இனிய வணக்கம். MudraGuru pasukkanna channel வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பகுதி அங்குலி யோகம் நலமே வளம் பகுதி ஒன்றாக இன்று முதல் வெளிவருகிறது. ஏற்கனவே நம்ம ஆரோக்கிய குறிப்புகள் நூற்றி இருபத்தி மூன்று வரை பார்த்துருக்கிறோம். உங்களுடைய கேள்வி பதில் எல்லாமே அதில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களும் ஒரு சில தகவல்கள் சேர்த்து கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் உங்களுக்கு அங்குலி யோகம் நலமே வளம் பகுதி ஒன்று தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, சரி. என்னென்ன கேள்விகள் நம்ம பார்க்குறோம்? ஐயா வணக்கம். பெண், வயது அறுபத்தி இரண்டு, வலது மூட்டு வலி உள்ளது, கிரேடு ஃபோராக உள்ளது. ஏற்கனவே இடது முட்டி தேர்ட் கிரேடில் தேய்மானமாகி உள்ளது. இதற்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் தீர்வு இருந்தால் கூறி உதவுவோம். மேலும் எனக்கு கிரெட் உள்ளது, இதற்கும் முதிரை இருந்தால் கூறி உதவுவோம். எடை ஐம்பத்தைந்து கிலோ, உயரம் ஐந்து புள்ளி ஒன்று. சரி, இப்போ வந்து இந்த மாதிரி முழங்கால் வலி, தேய்மானம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கால்சியம் லெவல் நீங்கள் செக் பண்ணணும். விட்டமின் டி எவ்வளோ இருக்குது, உங்களுடைய கால்சியம் அளவு சரியாக இருக்குதா, இதெல்லாம் பார்த்துக்குங்க. அறுபத்தி ரெண்டு வயது அப்படின்னா தேய்மானங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது புதுப்பித்தல் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தேய்மானம் அதிகமாக இருக்கும். எனவே முறையான உடற்பயிற்சி, எளிமையான உடற்பயிற்சிகள் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். வாகரி போன்ற உடற்பயிற்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதற்கு என்ன முதிரை செய்யலாம் அப்படின்னா, வலது கையில் மோதிர விரலும் இடது கையில் நடுவிரலும் செய்ய வேண்டும். ஓகே, இது ஆர்த்தி முதிரை என்று சொல்லக்கூடிய முதிரை. இந்த முதிரை ஒரு அடிப்படை முதிரையாக வைத்துக் கொள்ளுங்கள். முழங்கால் வலி, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், முழங்கால் ஜவ்வு கிழிதல், இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த முதிரையை உங்களுக்கு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு இரண்டு முறை செய்யுங்கள். ஓகே, சரி. அடுத்தது பார்த்திங்கன்னா கலர்ச்சிக்காய் அப்படின்னு ஒரு காய் இருக்குது. அந்த கலர்ச்சிக்காயினுடைய பருப்பை அரைத்து பொடி செய்து கொண்டு அந்த பொடியை முட்டையினுடைய வெள்ளை கருவில் கலந்து, புரிஞ்சதா? முட்டையினுடைய வெள்ளை கருவில் கலந்து அதை வந்து நீங்கள் பேஸ்ட் மாதிரி பண்ணி அந்த தேய்மானமான கால்கள்லையும் வலி இருக்கக்கூடிய கால்கள்லையும் பூசிட்டு ஒரு ஐந்து மணி நேரம் முதல் ஆறு மணி நேரம் வரை அது அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் கழுவிக்கலாம். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் பிரச்சனைகள், அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசோ குடிநீர் அப்படின்னு ஒரு குடிநீர் இருக்குது. இந்த மசோ குடிநீரை நீங்கள் தினமும் காலையில் பல்பொடியில் பல் வடக்கிட்டு அந்த பொடியை வந்து ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு சுடுதண்ணியில் போட்டு கலந்து குடிக்க வேண்டும். காலையில் முதல் உணவாக அதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணும், இந்த தொண்டையிலிருந்து வயிற்றுப்பகுதி மேல் வயிற்று வரைக்கும் இருக்கக்கூடிய புண்கள், மற்றபடி ஒவ்வாமைகள், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரி செய்து கொண்டு வரும். அதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு எரிச்சல் இருக்காது, ஏப்பம் அடிக்கடி வர்றவங்க, ஒரு மாதிரி இருதயம் பலவீனமாக இருக்கிறது மாதிரி இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சரியா? அதற்கு என்ன முத்திரை செய்யலாம் அப்படின்னா சமித்து முத்திரை. பாருங்கள், ரெண்டு கையில் இப்படி வச்சு வலது கையில் ஆள்காட்டி விரல் நீட்டணும், இடது கையில் மோதிர விரல் தொடணும். புரியுதா? இது சமித்து முத்திரை. அதுக்கு அடுத்தது வந்து வருண முத்திரை செய்யணும். இந்த மூன்று முத்திரைகளையும் நீங்கள் வந்து ஆர்த்தி முத்திரை, சமித்து முத்திரை, வருண முத்திரை, இது மூன்றையும் செய்து வாருங்கள். அருணா ஆலம் பற்பொடியில் பல்லு விளக்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து இந்த மசோ குடிநீர் வாங்கி குடிச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். வலி இருக்கிற இடத்துல பற்று போட்டுக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம எப்படி புகை மருத்துவம், ஆவி மருத்துவம் இப்படிலாம் சொல்கிறோமோ, அது மாதிரி பற்று போடுதல் அப்படின்றது ஒரு மருத்துவ முறை. அதில் நிறைய பற்றுகளை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த முழங்கால் வலியை பொறுத்த வரைக்கும் கழற்சிக்காய் முட்டை பற்று வந்து மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நலம் பெற வாழ்த்துக்கள். வணக்கம் ஐயா. பெண், எனக்கு சைனஸ் உள்ளது. தாங்கள் கூறியது போல வேப்ப எண்ணெயில் மஞ்சள் கொம்பு முக்கி புகைப்பிடிக்கிறேன். அருமை அருமை அருமை. இதை தொடர்ந்து வாரத்திற்கு இருமுறை செய்யலாமா? இப்படி பிடிப்பதால் பின்னாடி ஏதும் பாதிப்பு உருவாகுமா? ஒரு பாதிப்பும் வராது. இது ஒரு மருத்துவ முறை. அந்த வேப்பெண்ணெய் சுத்தமான வேப்பெண்ணெயாக வைத்துக்கொள்வது அடிப்படையான ஒரு பொறுப்பாகும். சரியா? நீங்கள் எப்போவுமே மருத்துவ முறைகளை பயன்படுத்தும் பொழுது சரியான பொருட்களை பயன்படுத்தினீங்கன்னா அதனால் பக்க விளைவுகள் கிடையாது. ஒன்று நலமாகும் அல்லது அப்படியே இருக்கும். ஓகே, சரி. இப்போ வந்து நம்ம நலமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருப்பதனால் செய்யக்கூடிய மூலிகை மருத்துவ முறைகளில் அடிப்படையாக பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் கலப்படம் இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்வளோதான். அது உங்களுடைய பொறுப்பு. அதை மட்டும் சரியாக தேர்வு செய்துவிட்டால் நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். பக்க விளைவுகள் தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் இருக்காது. ஓகே. வணக்கம் ஐயா. காலையில் வெறும் வயிற்றில் சுத்த நெய்யை வெதுவெதுப்பான நீரில் எடுத்தால் நல்லதா? நல்லது. அந்த சுத்த நெய் அப்படின்றது வந்து எப்படி வகைப்படுத்துகிறீர்கள் அப்படின்றது முக்கியம். பொதுவாக வந்து நெய் அப்படின்னாலே அதில் ஐந்து நிலைகள் இருக்க வேண்டும்.
நம்மளுடைய உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருக்கிறது. அதை ஏன் வந்து நெய்யை வந்து நம்ம அவ்வளவு உயர்வாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சபூத தன்மையோடு இலகுவாக இணங்கி போய்விடும். புரிஞ்சுதா? Easily synchronised. அப்போது அப்போ எப்படி இருக்கணும் அந்த நெய் பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து அது பாலாக இருக்கணும். அந்த பால் வந்து தயிராகணும், இரண்டாவது நிலை. மூன்றாவது நிலை வந்து அந்த தயிர் வந்து மோராக வேண்டும். ஒன்றுக்கொன்று சம்பந்தமே இல்லாமல் இருக்க வேண்டும். பால் அதனுடைய தன்மை, அதனுடைய பயன்பாடு அதெல்லாம் வேறு, மருத்துவ குணங்கள் எல்லாமே வேறு. அது தயிராக மாறும் பொழுது பாலுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாமல் அது பாலினுடைய மரணம் நிகழ வேண்டும். அடுத்தது அது தயிராக மாற வேண்டும். அந்த தயிராக மாறின பின்னாடி அது தயிரினுடைய மரணமாக இருக்க வேண்டும். அங்கே மோர் பிறக்க வேண்டும். மோர் பிறந்த பின்னாடி, சரிங்களா, அதை வந்து என்ன பண்ணணும், அதான் முளைச்சி மூணு இலைன்னு சொல்கிறது, புரியுதுங்களா? பாலிலிருந்து தயிர் மோராகி பின்பு அதிலிருந்து கடைந்து வெண்ணெய் எடுக்க வேண்டும். இந்த வெண்ணெய்க்கும் மோருக்கும் தயிருக்கும் பாலுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அது திடப்பொருளாக இருந்தாலும் எடையில்லாத பொருளாக மிதக்க வேண்டும். அந்த மோர், மோரில் அந்த வெண்ணெய், சரியா? அப்படி அந்த வெண்ணெய் வந்து எடுத்து அதை வந்து நீங்கள் காய்ச்சி உருக்கி நெய்யாக மாற்ற வேண்டும். அந்த நெய்யில் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை, ஒரு கொஞ்சம் கல் உப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து நெய் காய்ச்சினிங்கன்னா அந்த நெய் வந்து பதமாக நறுமணம் உள்ளதாக இருக்கும். இப்படிப்பட்ட நெய் தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நெய்யானது நான்கு நிலைகளை அப்படியே தள்ளிடுறாங்க. சாரி, மூன்று நிலைகளை. எது எது? தயிர், மோர், அந்த கடைந்தெடுக்கக்கூடிய நிலைகளை தாண்டி பாலிலிருந்து நேரடியாக வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நெய்யாக்குவது அல்லது அதை தயிர் ஊற்றி நெய்யாக்குவது அப்படின்றது ஒரு விஞ்ஞான வளர்ச்சி. எப்படி இருந்தாலும் நெய் வரணும், அவ்வளோதானே. விஞ்ஞானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொருள் எப்படி வருகிறதோ அதை அப்படி உருவாக்கி விட வேண்டும் அப்படின்றது தான் அங்கே முறையாக இருக்கிறது. அதில் மருத்துவ குணங்கள் பெரும்பாலும் குறைவாக இருக்குது அல்லது பக்க விளைவுகள் இருக்கிறது. நாம் பார்த்த வரைக்கும் சில நபர்கள் வந்து இந்த மாதிரி தயிரிலிருந்து கடைந்து நெய் எடுத்து சாப்பிடுபவர்கள் தினந்தோறும் நெய் சாப்பிட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு சரியாக இருக்கிறது. அதாவது அந்த ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு அதிகமாகவும் எல்டிஎல் வந்து குறைவாகவும் ட்ரைகிளிசரைட்ஸ் குறைவாகவும் இருக்கிறது. ஆனால் பாலிலிருந்து நேரடியாக நெய் எடுத்து பயன்படுத்துபவர்களுக்கு எல்டிஎல் கூடிவிடுகிறது, ஹெச்டிஎல் குறைகிறது. அதனால் வந்து பலவித தொந்தரவுகள் வருகிறது. அப்படிப்பட்ட நெய்யை வந்து காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் எந்த விதமாக குடித்தாலும் சாப்பிட்டாலும் தொந்தரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நெய், சுத்தமான நெய் என்று நீங்கள் சொல்லக்கூடிய குறிப்பில் இருக்கக்கூடிய அந்த சுத்த நெய் என்பதை சரியான புரிதலோடு புரிந்து கொண்டு நெய்யை பயன்படுத்த பயன்படுத்தினால் நல்லது. ஓகே, சரி. வணக்கம் ஐயா. பெண், வயது ஐம்பத்தி ஐந்து, எனக்கு முட்டி வலி இருக்கிறது. வலது கால் உள்பக்க சைடில் அதிக வலி உள்ளது. நான் மிளகு பற்று போட்டு கொண்டு வருகிறேன். ஆர்த்தி வாயு பிராணமுதிரை செய்கிறேன். இதையெல்லாம் செய்யும் பொழுதே தூக்கம் வருகிறது. வழி கூறவும் ஐயா. அருமை அருமை. நீங்கள் வந்து இப்போ நான் முதல்ல முழங்காலுக்கு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதே குறிப்புகளை பின்பற்றுங்கள். அதே குறிப்புகளை பின்பற்றுங்கள். இந்த முதிரைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆர்த்தி முதிரை, பிராண முதிரை செய்கிறீர்கள். சரி, இப்போ இந்த ஆர்த்தி முதிரை செய்வது நல்லது. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா கோபுர முதிரை செய்யுங்கள். கோபுர முதிரை பாருங்கள், உங்களுடைய கைகள் இரண்டையும் இங்கே வச்சு இது மாதிரி வச்சு இரண்டு கைகளிலும் அப்படி செய்யணும். கோபுர முதிரை செய்யுங்கள். அதற்கு அடுத்தது குதிரை முதிரை என்று ஒன்று இருக்கிறது. இந்த குதிரை முதிரை செய்து பாருங்கள். செய்ய முடிஞ்சால் உங்களுடைய கால் நரம்புகள் எல்லாம் சரியாக இருக்கிறது என்ற அர்த்தம். இப்படி செய்ய முடியலை, இந்த குதிரை முதிரை வைக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு கால் நரம்புகளில் ஏதோ பிரச்சனை இருக்குது, சதைப்பகுதிகளில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்ச நாளைக்கு ருத்ர முதிரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குதிரை முதிரை செய்து பாருங்கள். புரிஞ்சதா? இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மிளகு பற்று போட்டிங்கன்னா கால் எரிச்சல் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த கழற்சிக்காய் பொடி பவுட்ரு போடுங்க, முட்டை பற்று போடுங்கள். அந்த பற்றை கழுவுன பின்னாடி வர்ம இலக்கு தைலமோ அல்லது வர்ம இலக்கு அஞ்சனமோ பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். சரியா? ஐயா வணக்கம். சுத்தி முதிரை தினமும் செய்யலாமா, இல்லை குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் செய்ய வேண்டுமா? விசுக்தா மற்றும் சுத்தி முத்திரை வேறுபாடுகள் என்ன ஐயா? கேள்வியில் தவறு இருந்தால் மன்னிக்கவும். தவறு கிடையாது. சந்தேகம் என்று வந்துவிட்டால் அதில் தவறு ஏது இருக்கிறது? ஓகே, சரி, மகிழ்ச்சி. நீங்கள் கேள்வி கேட்டது மகிழ்ச்சி. சுத்தி முதிரை தினமும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். என்றைக்கெல்லாம் நாம் உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அன்றைக்கெல்லாம் நாம் கழிவு நீக்கத்தில் சரியான நிர்வாகம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. எனவே தாராளமாக செய்யலாம்.
விசுக்தா மற்றும் சுத்தி முறை வேறுபாடுகள் என்ன? விசுக்தா முத்திரை என்பது நம்மளுடைய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம், சரியா? சூட்சும சக்கரத்தை கையாளக்கூடிய ஒரு முத்திரை விசுக்தா முத்திரை என்பது. சுத்தி முத்திரை என்பது பாருங்கள், இந்த பக்கம் பிடிக்கிறது. உங்களுடைய மோதிர விரலினுடைய பக்கவாட்டில், மோதிர விரலினுடைய பக்கவாட்டில் ஒரு துடிப்பு தெரிகிற இடத்துல நீங்கள் கை வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிறது, புரிஞ்சதா? இது இங்கே வைக்கணும், இந்த பள்ளத்தில், இது இங்கே வைக்கணும். இப்படி நீங்கள் செய்யும்போது இங்கே ஒரு துடிப்பு தெரியும். இந்த துடிப்பு தெரிகிற இடத்துல கை இப்படி வச்சுக்கோங்க. குறைந்தது இருபது நிமிடம், அரை மணி நேரம் செய்தால் நல்லது. தினந்தோறும் செய்வதும் நல்லது. புரிஞ்சதா? சரி ஐயா, மனக்குழப்பம் பயம் தீர பாவன முதிரை மற்றும் சுருக்கி முதிரை செய்ய சொன்னீர்கள். ஆனால் நூற்றி எட்டு புத்தகத்தில் சுருக்கி முதிரை பதிவேடு இல்லையே. ஆமாம், இல்லை. ஏனென்றால் நூற்றி எட்டு சூத்திரங்கள் என்பது ஏற்கனவே நம்ம ரெண்டாயிரத்தி மூணுலேயே அதுக்கான பதிவு முடிஞ்சிருச்சு, பதிப்பகம். அதுக்கப்புறம் வந்து அந்த புத்தகத்தை தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்றதுனால அதை அப்படியே வச்சுட்டு புதிய முத்திரைகளாக நம்ம மொத்தம் மூவாயிரம் முத்திரைகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மூவாயிரம் முத்திரைகளில் நூற்றி எட்டு முத்திரைகள் தவிர இன்னும் கொஞ்சம் முத்திரைகளை நாம் ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறோம். அந்த முத்திரைகள் எல்லாமே உங்களுக்கு Kannan Kural புத்தகத்தில் வெளிவந்துச்சு. Kannan Kural புத்தகம் ஏறக்குறைய ஒரு ஐந்து பத்து வருடங்கள் வந்துச்சு. அப்போ நூற்றி இருபது புத்தகங்கள். அந்த நூற்றி இருபது புத்தகங்களிலும் ஏறக்குறைய அந்த முதல் புத்தகம் ஒரு இரண்டு புத்தகங்கள் தவிர மீதி நூற்றி பதினெட்டு முத்திரைகள் அட்டைப்படத்தில் நம்ம அதை போட்டிருக்கிறோம். யாரெல்லாம் Kannan Kural வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுக்கு அது தெரியும். அந்த நூற்றி பதினெட்டு முதிரைகளில் ஒரு முதிரை சுருக்கி முதிரை. இன்னும் நிறைய முதிரை அந்த மாதிரி அதில் வருது. பாவை முதிரை, சுருக்கி முதிரை, எக்கி முதிரை, நாரத முதிரை, இந்த மாதிரி பல முதிரைகள், நூற்றி பதினெட்டு முதிரைகள் வந்து Kannan Kural புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தில் வெளிவந்த முதிரைகள். அந்த முதிரைகள் எல்லாமே ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய முதிரைகளாக இருந்ததுனால அது நம்ம மாதம் மாதம் அதை பதிப்பகத்தில் பதிவு செய்து அதை வந்து மக்களினுடைய கருத்துக்களை கேட்டு அந்த முதிரைகள் அந்த வேலை தான் செய்கிறதா அப்படின்றத உறுதிப்படுத்தி நாம் அதை இப்போ முழுமை செய்திருக்கிறோம். வாய்ப்பு இருந்தால் அந்த முத்திரைகள் எல்லாமே அடுத்த ஒரு புத்தகமாக வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இந்த நம்ம இந்த விரல்களே மருத்துவர் அப்படின்றது ஏதோ நம்ம புதிதாக கண்டுபிடிச்சது அப்படின்னு நீங்களாம் நினச்சிட்ருக்கிறீங்க இல்லையா? அப்படி இல்லை. இது வந்து ஒரு யோக முறை. இது ஒரு யோக முறை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சுவாசத்தை பற்றி செய்யக்கூடிய யோக முறை வந்து சரயோகம்.
ஓகே, கண்களை வைத்து செய்யக்கூடிய யோக முறை நேத்திர யோகம். ஓகே, அதே மாதிரி சத்தத்தினுடைய உதவியால் செய்யக்கூடியது மந்திர யோகம். இப்படி நிறைய யோக முறைகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கை விரல்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய முறைகளுக்கு பெயர் அங்குலி யோகம் அப்படின்னு பெயர். அங்குலி அப்படின்னா கை விரல்கள்னு அர்த்தம். தமிழ் எவ்வளோ அழகாக வார்த்தைகள் வைத்திருக்கிறார்கள் பார்த்தீங்களா? அங்குலி யோக முறை. இது வந்து அகத்தியர்னுடைய சௌமிய சாகரம், தட்சிணாமூர்த்தி குறுமுகம், அப்புறம் வந்து சட்டைமுனி நாயனாரினுடைய பாடல்கள், இப்படி பல சித்தர்களினுடைய பாடல்கள் இந்த அங்குலி யோகம் அப்படின்ற வார்த்தையை, அங்குலி அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நாம் வந்து முறையாக தெரிந்து கொண்டோமானால் உடல் நலமாக இருப்பதற்கும், உடல் நலமாக இருந்தால் உடல் நம்மளுடைய ஆத்மாவோடு சேர்ந்து இருக்கும். ஆத்மாவோடு உடல் சேர்ந்து இருக்கும் பொழுது ஆத்மா ஏற்கனவே பிரபஞ்சத்தோடு சேர்ந்திருக்கும். அந்த பிரபஞ்சத்தோடு இந்த உடலுக்கு நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதனால் இது ஒரு யோக முறையாக அங்குலி யோகமாக வகைப்படுத்தப்பட்டது. அதில் மொத்தம் மூவாயிரம் முத்திரைகள் இருக்குது. அதில் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரல்களை மருத்துவர் சூத்திரங்கள் நூற்றி எட்டு அப்படின்ற புத்தகத்தில் ஒரு நூற்றி எட்டு முத்திரைகளை வகைப்படுத்தியிருந்தோம். ஆய்வுக்குட்படுத்தி அதை முழுமை செய்திருந்தோம். அடுத்ததாக kannan Kural வாயிலாக ஒரு நூற்றி பதினெட்டு முதிரைகளை வகைப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. பணிச்சுமை அதிகமாக இருப்பதனால் அதை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கிறோம். விரைவில் ஒவ்வொரு பகுதியாக வெளியிடப்படும். சரியா? சரி, இப்போ உங்களுக்கு சுருக்கி முதிரை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா புத்தகத்தில் இல்லை, kannan Kural உங்ககிட்ட இல்லை. ஏற்கனவே நம்மளுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதனால் இப்பொழுதும் சொல்கிறேன். பாருங்கள், இந்த விரல்களில் இந்த மாதிரி இரண்டு விரல்களை மூடிக்கொண்டு உங்களுடைய பெருவிரலை வந்து இப்படி மடங்காமல், இந்த மாதிரிலாம் மடங்கக்கூடாது, நேராக இப்படி வைப்பது போல் இந்த பகுதியில் தொட்டு வைக்கணும். அதன் மேல் இரண்டு விரல்களையும் மூடிக்கொள்ள வேண்டும். இந்த முதிரைக்கு பேர் சுருக்கி முதிரை என்று பெயர். புரியுதா? நல்லா கவனிச்சிட்டிங்களா? சுருக்கி முதிரை இரண்டு கைகளிலும் செய்ய வேண்டும். இந்த முதிரைக்கு பெயர் சுருக்கி முதிரை. சரி ஐயா வணக்கம். தங்கள் ஆரோக்கிய குறிப்புகள் நூற்றி பத்தொம்போது பகுதியில் ஆழ்ந்த சுவாசம் பற்றி கூறினீர்கள். அதை பல் விளக்கிவிட்டு வாகரி பயிற்சிக்கு முன்பு செய்யலாமா அல்லது வாகரி பயிற்சி முடித்த உடனே செய்யலாமா?
அருமையாக சந்தேகமாக வருது உங்களுக்கு, பரவாயில்ல. இப்போ வந்து சுவாசம், ஆழ்ந்த சுவாசம் எடுப்பது வந்து வாகரி பயிற்சிக்கு முன்னாடி செய்வதும் நல்லது, வாகரி பயிற்சிக்கு பின்னால் செய்வதும் நல்லது. உங்களுக்கு நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். சிலருக்கு வந்து இன்னும் மூச்சு சரியாக கையாளப்படாமல் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா வாகரி பயிற்சிக்கு அப்புறம் செய்கிறது நல்லது. இல்லை ஏற்கனவே சுவாசம் வந்து உங்களுக்கு நல்லா கட்டுப்படுத்த முடியும், ஆரோக்கியமான சுவாசமாக இருக்கிறது அப்படின்னா வாகரி பயிற்சிக்கு முன்பு செய்வதும் நல்லது. இது அவரவர் சௌகரியத்தை பொறுத்தது. நீங்கள் பயன்படுத்தி பார்த்து அதில் உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கிறதோ அப்படி செய்ய வேண்டிய விஷயம் அது. புரியுதா? நான் சொல்லிவிட்டேன் அப்படின்றதுக்காக அது அப்படி தான் செய்யணும் அப்படின்றது இல்லை. புரிஞ்சதா? சரி. ஐயா, நிழலில் காய்ந்த நொச்சி இலையை நீரில் கொதிக்க வைத்து ஆவி பிடிக்கலாமா? நிச்சயமாக செய்யலாம். அதுதான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். நொச்சி இலை மட்டுமல்ல, வேப்பிலை இதெல்லாம் நிழலில் காய வச்சுக்கோங்க. இனி வந்து வெயில் காலம் கிடைக்கக்கூடிய இலைகளை எல்லாம் அப்படியே நீங்கள் வீட்டுக்குள்ளே போட்டிங்கன்னா நல்லா காஞ்சு அந்த பச்சையை மாறாமல் இருக்க வேண்டும். புரிஞ்சுதா? அப்படி பச்சையை மாறாமல் இருக்கக்கூடிய அந்த மூலிகை இலைகள் என்னென்ன இலைகள் அப்படி வைக்கலாம்? கற்பூரவள்ளி, வெற்றிலை, துளசி, அப்புறம் வந்து நொச்சி. நொச்சியில் வந்து இரண்டு வகை, வெண்ணொச்சி, நீல நொச்சி அப்படின்னு சொல்கிறது. கருநொச்சி பெரும்பாலும் நம்ம கருநொச்சின்னு சொல்கிறது நீல நொச்சி தான் கருநொச்சின்னு சொல்கிறோம். நீல நொச்சி என்பது வேறு, கருநொச்சி என்பது வேறு. அதே மாதிரி வந்து துளசி பார்த்திங்கன்னா கருந்து கருந்துளசி அல்லது செந்துளசி, பச்சை துளசி, இதில் எந்த துளசி வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலைகளெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து எடுத்து நிழலில் காய வைத்து அதை வந்து சேகரித்து வைத்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு ஆடி மாதத்துலேருந்து அடுத்தது இதே போல் தை மாதத்து வரைக்கும் தேவைப்படக்கூடிய மருத்துவ முறைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கிடைக்காதவர்கள் நீங்கள் ஸ்டீம் பேக் அப்படின்னு நம்மகிட்ட கிடைக்குது, அந்த ஸ்டீம் பேக்கில் இதே வேலையை தான் செய்கிறோம். நீங்களும் செய்து கொள்ளலாம் அல்லது எங்களிடம் வாங்கி கொள்ளலாம். சரியா? தாராளமாக செய்யலாம். வணக்கம் ஐயா, படிகார கல்லை பயன்படுத்துவதால் ஏற்படும் பலன்களை கூறி உதவுவோம். இது ஒரு அதிசய கல். படிகாரம் அப்படின்றது எப்படி உடலுக்கு பயன் தருகிறதோ அந்த மாதிரி நம்மளுடைய சுற்றுப்புறத்திற்கும் பயன் தரக்கூடியது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கண் திருஷ்டி அப்படின்றது எல்லோரும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த கல்லடி பட்டால் கூட எவ்வளோ வலிக்குமோ அதை விட அதிகமாக வலிக்கக்கூடியது, பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த கண்களினால் படக்கூடிய அடி. இதை நம்மளுக்கு ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கக்கூடியது நம்மளுடைய குடியிருக்கக்கூடிய வீட்டு பகுதிக்கும் அல்லது நம்மளுடைய உடம்புக்கும் கண் திருஷ்டி பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நம்ம குடியிருக்கக்கூடிய இடத்துல எங்கே நம்ம தூங்குகிறோமோ எங்கே நம்ம தூங்குகிறோமோ அந்த இடத்துல நம்மளுடைய ஆறாவை வந்து சுத்தப்படுத்துவதற்காக இந்த படிகாரக்கல்லை கட்டி தொங்க விடுவாங்க. இது கண் திருஷ்டிக்காக பயன்படுத்தக்கூடிய முறை. சரி, இப்போ உடல் ரீதியாக என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படிகாரம் வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் இது மாதிரி வேலை செய்யும். சும்மா தண்ணியில் அப்படி லேசாக நனைச்சிட்டு உங்களுடைய முகம், அப்புறம் வந்து கருப்பாக இருக்கக்கூடிய பகுதி, கழுத்தில் நிறைய பேருக்கு செயின் போட்டு போட்டு கருப்பாக இருக்கும், அக்குள் கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற பகுதிகளெல்லாம் நீங்கள் வந்து குளிச்சுட்டு சோப்பெல்லாம் போட்டு முடித்த பின்னாடி மறுபடியும் இந்த ஆழம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய படிகாரக்கல்லை தேய்த்து விட்டு தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு தொடச்சிட்டு வந்துடுங்க. இது வந்து உங்களுக்கு அந்த கருப்புத்தன்மை மாறுவதற்கும் பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் இருப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். தினம்தோறும் பயன்படுத்தலாமா அப்படின்னா இது வந்து அதிக வறட்சியை உருவாக்கக்கூடியது. அதிக வறட்சியை உருவாக்கக்கூடியது. நேரடியாக உள்ளுக்குள்ளே எடுக்கக்கூடாது. இது இதெல்லாம் கார வகைகள் சேர்ந்தது. சித்த மருத்துவத்தில் வந்து கார வகைகள் அப்படின்னு சொல்லி தனியாக வச்சுருக்கிறாங்க. குணபாடம் அப்படின்ற புத்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார வகைகளை எப்படி சுத்தப்படுத்துவது அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த சுத்தி முறைகள் மிக மிக அவசியம். புரியுதா? கார வகைகள், அமில வகைகள், அப்புறம் வந்து இந்த மாதிரி பாஷாண வகைகள், இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது சுத்தி முறைகள் மிக மிக அவசியம். எளிமையான மூலிகையாக இருந்தாலும் சுத்தி முறை அவசியம். மருத்துவத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த பொருளை முறையாக சுத்திகரிக்கப்பட வேண்டியது. மூலிகை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு சுத்திகரிக்கப்பட வேண்டியது மிக முக்கியம். புரிஞ்சிட்டிங்களா? சரி. அப்படி இந்த படிகாரத்தை சுத்திப்படுத்தி தான் பயன்படுத்தணும். பற்பொடிக்கு பயன்படுத்தினா கூட படிகாரத்தை சுத்தப்படுத்தி தான் பயன்படுத்தணும். புரிஞ்சுதா? சுத்தி முறைகள் எப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து வருவது நல்லது. சுத்தி முறைகள் செய்யாமல் படிகாரத்தை நேரடியாக உட்கொள்வது என்பது உங்களுக்கு குடலில், வயிற்றில் வாயு தொந்தரவுகளை உருவாக்கி, புண்களை உருவாக்கி, வாந்திகளை உருவாக்கக்கூடியது. அடிக்கடி வாந்தி வந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு தன்மைக்கு உங்களை மாற்றிவிடும். சரியா? சரி. ஐயா வணக்கம். காலையில் எழுந்தவுடன் செய்ய வேண்டிய முதிரை என்று ஏதும் இருக்கிறதா? இருந்தால் கூறவும் ஐயா. நீங்கள் எழுந்திருப்பதே ஒரு முதிரை தான். ஓகே, காலையில் எழுந்திருப்பது.
நம்ம இதுதான் செஞ்சே ஆக வேண்டும் அப்படின்றது எதுவும் கிடையாது. இந்த முத்திரைகளை பொறுத்த வரைக்கும் இது மருத்துவ முறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறை. அதுக்கு அடுத்தது வந்து வருமுன் காக்கக்கூடிய முத்திரைகள் அப்படின்னா அப்படி வந்து எதுவும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லா முத்திரைகளுமே ஏதாவது ஒரு மருத்துவ பலனோடு இருக்கக்கூடியது. எனவே நீங்கள் சில பயிற்சிகள் செய்தீர்கள் என்றால் அந்த பயிற்சியை தூண்டுவிப்பதற்கு முத்திரைகள் செய்யலாம். இப்போ நம்ம வாகரி பயிற்சி செய்கிறோம். அந்த பயிற்சியை வந்து விரைவாக நமக்கு பலன்கள் கொடுப்பதற்காக அதில் ஐந்து முத்திரைகளை குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த மாதிரி பொதுவாக இருக்குது. ஆனால் இப்போ நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கும்போது எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் முத்திரைகள் நல்லதுன்னு கேள்விப்படுறோம், ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் இந்த வாயுக்கள் நம்ம உடம்புல இயங்கிட்டு இருக்கு இல்லையா? வாயுக்கள் வந்து பத்து விதமான வாயுக்கள் இயங்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்னென்ன வாயுக்கள்? முதல் வாயு வந்து பிராணன், இரண்டாவது அபானன், மூன்றாவது உதானன், நான்காவது வியானன், ஐந்தாவது சமானன். இந்த ஐந்து வாயுக்களும் முதன்மை வாயுக்களாகவும், அதுக்கடுத்தது கிருகரன், கூர்மன், நாகன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற உபவாயுக்களாகவும் பத்து வாயுக்கள் நம்ம உடம்புல இயங்குது. இந்த உபவாயுக்கள் தானியங்கி முறையில் செயல்படக்கூடியது. எப்பெல்லாம் வந்து இந்த முதன்மை வாயுக்கள் சரியாக இயங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் உபவாயுக்கள் சரியாக இயங்கும். தலை ஒழுங்காக இருந்தால் வால் ஒழுங்காக இருக்கும். புரிஞ்சுக்குங்க. அடுத்தது இப்போ இந்த ஐந்து முதன்மை வாயுக்கள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து முதன்மை வாயுக்களையும் நீங்கள் இயக்க முடியும். எதன் மூலம்? சில முதிரைகளின் மூலம், சில மூச்சு பயிற்சிகளின் மூலம், உணவு முறைகள் மூலம், யோக பயிற்சிகள் மூலம், ஏதாவது ஒரு முறைகள் மூலம் நீங்கள் இந்த ஐந்து வாயுக்களையும் கண்காணிக்க முடியும், மேம்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும், இயக்க முடியும். புரிஞ்சுதா? சரி. அப்படி இருக்கும் பொழுது நம்ம உடம்பினுடைய இயக்கத்தினுடைய அடிப்படையினுடைய ஒரு முக்கியமான பிரிவு இந்த பத்து வாயுக்களினுடைய இயக்கம், தச வாயுக்களினுடைய இயக்கம். ஓகே, சரி. அதை வந்து நம்ம மேம்படுத்துவதற்கு முத்திரைகளை தாராளமாக செய்யலாம். அதில் முதல்ல என்ன முத்திரை? பிராண முத்திரை, இரண்டாவது அபான முத்திரை, மூன்றாவது உதான முத்திரை, நான்காவது வியான முத்திரை, ஐந்தாவது சமான முத்திரை. இந்த ஐந்து முத்திரைகளையும் நீங்கள் செய்து வரலாம். வியான முத்திரை என்று வரும்பொழுது பலவித முத்திரைகளை குறிப்பிடுவார்கள். அதில் வந்து புத்தர் வழியில் இருக்கக்கூடிய முத்திரைகள் என்பது அது வேறு, நம்மளை வேறு நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய முத்திரைகள். உடல் ரீதியாக நம்ம செய்யும் பொழுது நீங்கள் நூற்றி எட்டு சூத்திரங்கள் புத்தகத்தில் நம்ம எப்படி கொடுத்துருக்கிறோமோ அதை போல் செய்து வருவது பலன் தரக்கூடியதாக இருக்கும். புரியுதா? இந்த ஐந்து முத்திரைகளையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஓகே.
அநேகமாக உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பொங்கல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பொங்கல் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் பயன் தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு வாழ்க்கை முறை அமைந்து நலமும் வளமும் வாழ்க்கையில் ஒரு சேர கிடைக்க இறையருளும் குருவருளும் புரியட்டும். நலமே வளம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் நலமாக இல்லை என்றால் அந்த பொருளினால் பயனில்லை என்பது முன்னோர் வாக்கு. எனவே நலமான வாழ்க்கையே ஒரு வளமான வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இனிமேல் நாம் தினம்தோறும் இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஏதாவது ஒரு புதிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். ஓகே, நன்றி, வணக்கம்.